வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்சினி. தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் UNHRC-யை நீதி மற்றும் பொறுப்புக்கான நடவடிக்கையை எடுக்குமாறு கோருகின்றனர். பிப்ரவரி 24, 2025 அன்றுடன் 3000வது நாட்களாக காணாமல் போன தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ9 வீதியில் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதில் செய்தியாளர்களிடம் செய்தியறிக்கை ஒன்றினை வெளியிட்ட தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார் அவர்கள் தனது அறிக்கையில் பின்வருமாறு கூறினார். குழந்தைகளுக்கான நீதி, தமிழ் உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் எதிர்கால இனப்படுகொலை ஆகியவற்றினைத் தடுப்பதற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை கோருகின்றனர். வரவிருக்கும் UNHRC அமர்வை முன்னிட்டு போர்க்குற்றங்களுக்கு நீதி மற்றும் பொறுப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். 16 ஆண்டுகளாக துயரத்தை தாங்கிய தமிழ்த் தாய்மார்கள் சர்வதேச சமூகம் இரட்டை நிலைப்பாட்டை கைவிட்டு இலங்கையின் போர்க்குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என கோருகின்றனர். இதில் ஐரோப்பிய ஒன்றியம் முக்கிய பங்காற்ற வேண்டும் எனவும் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுடன் உரையாடி உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றனர். காலம் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மை மறைந்துவிடக்கூடாது. தமிழ் குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் எனவும் ராஜ்குமார் அவர்கள் கூறினார். அந்த அறிக்கையின் முழுமையான காணொளியை இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். தமிழர் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் UNHRC-யை நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்கான நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றனர். இன்று பிப்ரவரி 24, 3000 நாட்களாக காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை தாய்மார்கள் அவர்களின் குழந்தைகளுக்கான நீதி மற்றும் எதிர்கால இனப்படுகொலையை தடுக்க தமிழ் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை பெற வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏ9 நெடுஞ்சாலையில் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இவர்களின் போராட்டம் கடந்த காலத்துக்கு மட்டுமல்ல, எதிர்கால தமிழ் தலைமுறையின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுதந்திரத்துக்காகவும் ஆகும். வரவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வை முன்னிட்டு தமிழ் தாய்மார்கள் சர்வதேச சமூகத்தை போர்க்குற்றங்கள் தொடர்பாக நீதி மற்றும் பொறுப்பை உறுதிப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்துகின்றனர். 16 ஆண்டுகளாக தாம் தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த துயரத்தில் போரின் போது மற்றும் அதன் பின்னரும் கடத்தப்பட்டு எங்கள் குழந்தைகளை தேடி எங்களது துயர குரல்கள் இன்று வரை வேடிக்கையாக பார்க்கப்பட்டுள்ளன.
உலகம் தன்னிச்சையாக செயற்பட முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டுகளை நாம் காண்கிறோம். சர்வதேச சமூகத்திற்கு ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் சிரியா போன்ற நாடுகளின் தலைவர்களை பொறுப்புக்குள் கொண்டு வர வழிகள் இருக்கின்றன என்றால், இலங்கையில் போர்க்குற்றவாளிகளை நீதிக்கு புறக்கணிக்க முடியாது. இவ்வாறான இரட்டை நிலைப்பாடு ஏற்க முடியாதது. போர் குற்றவாளிகளின் சமமான நீதியும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதும் அவசியமானது. அமெரிக்கா UNHRC-யிலிருந்து விலகியுள்ளதை நாம் அறிவோம். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் முக்கியமான பங்கு வகிக்க வேண்டிய நேரம் இது. ஐரோப்பிய நாடுகள் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் தமிழர் வாழும் பகுதிகளுக்கே வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுடன் உரையாடி எங்களுக்கு உண்மையில் என்ன தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த 16 ஆண்டுகளாக தமிழர்களை ஏமாற்றியும் சமீபத்திய தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களும் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். காலம் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களும் குற்றவாளிகளும் வயதாகி வருகின்றனர். UNHRC இப்போது நடவடிக்கை எடுக்க தவறினால் உண்மை அவர்களுடன் மண்ணடியில் புதைந்து போகும். இலங்கையின் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர தீர்மானங்களை மீறி நடைமுறை நடவடிக்கையை மேற்கொள்ள ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கிறோம். நீதி தேர்வு செய்யப்பட முடியாது. தமிழ் குடும்பங்கள் தீர்வை பெற வேண்டும். எங்கள் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகள் குறித்து பதில்கள் தேவை. நீதி நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்சினி. நன்றி, வணக்கம்.